Good afternoon friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தன் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 Canto 3 Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. அந்த தெய்வீக தருணம் நம் வாழ்வில் ஏற்படுவதற்கு நம்மை எவ்வாறு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான பல அற்புதமான அருளுரைகளை பகவான் இங்கு வழங்கியுள்ளார். சத்தியவான் சாவித்திரியின் பண்பு நலன்களை எடுத்து கூறுவதன் வாயிலாக நம் ஆன்மாவின் நாயகனாக இறைவனை நாம் கண்டு கொள்வதற்கான வழிமுறைகளையும் அதற்கு உதவக்கூடிய உயர்ந்த பண்பு நலன்களையும் பகவான் நமக்கு உணர்த்துகிறார். அவற்றில் ஒரு சில கருத்துக்களை இங்கு மீண்டும் குறிப்பிடுகிறேன். நமக்கும் இறைவனுக்குமான பந்தம் நிலையானது. புற உணர்வு என்னும் திரையால் அது மறைக்கப்பட்டுள்ளது. புற மனதின் உணர்வு எல்லைகளை கடந்து உள்ளார்ந்து நாம் பயணம் செய்யும் போது நம் ஆன்மாவை நாம் இனம் கண்டு கொள்ள முடியும். வலிமை வாய்ந்த கடவுளர்கள் நம்முடைய இறை தேடலுக்கு உதவுகின்ற நண்பர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய பார்வையானது புறத்தோற்றங்களால் மறைக்கப்படாமல் உள்ளார்ந்து நோக்கும் திறன் பெற்றதாக விளங்க வேண்டும். எல்லா காட்சிகளிலும் இறை தரிசனத்தை பெற நாம் பழக வேண்டும். கடவுளரை போன்ற பிறப்புரிமை கொண்டவர்கள் நாம் என்பதையும் வளமான ஆனந்தமயமான வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் உணர வேண்டும். வாழ்வை புதிய கோணத்தில் பார்ப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் இன்ப துன்ப நிகழ்வுகளை ஆன்மாவை சந்திப்பதற்கான சாலைகளாக மாற்ற வேண்டும். வாழ்வின் அனைத்து அனுபவங்களையும் ஆன்மாவை உணர்வதற்கும் பயன்படுத்த வேண்டும். நிலையற்ற உறவுகளையே பெரிதாக எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் நிலை பெற்ற நித்தியமான உறவாகிய இறைமையை நோக்கி திரும்ப வேண்டும். நம்முடைய அகக்கோவிலின் உரைகின்ற இறைவனை தரிசித்து அவருடன் இணைவதற்கான ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போது தெய்வீக அன்னை பராசக்தி பொற்பாலமாக இருந்து நமக்கு உதவுகிறாள். அன்னையின் அருளால் நம் வாழ்வில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட தொடங்குகின்றன.